நாயே, மணி பத்தாக போகுது, எந்திரி.
இன்னைக்கு லீவு தானம்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன்.
லீவ் நாள்னா எந்த வேலையும் செய்யாம தூங்கணுமா? கடைக்கு போய் முடி வெட்டிட்டு வா போ.
சரி போறேன்.
குட்டி பையா, இங்க வா.
என்ன தாத்தா சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட வாங்கி தரியா?
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் இருக்கு, அதுவும் முடி வெட்டுறதுக்காக வச்சிருக்கேன். சாரி தாத்தா, அடுத்த தடவை உங்களை பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கண்டிப்பா வாங்கி தரேன்.
பரவாயில்ல, நீ இப்படி சொன்னதே போதும்.
என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கு? அண்ணே, எனக்கு முடி வெட்டணும், ரொம்ப லேட் ஆகுமோ?
இன்னைக்கு உனக்கு முடி வெட்ட முடியாது. கூட்டத்தை பாத்தில, போயிட்டு நாளைக்கு சீக்கிரமா வா.
தம்பி, எனக்கு சிகரெட் புகைனா ஆகாது, கொஞ்சம் அந்த பக்கம் போய் பிடிக்கிறியா?
கிழவா, நான் இங்கே தான் சிகரெட் பிடிப்பேன். உனக்கு கஷ்டமா இருந்தா மூக்க மூடிக்கோ.
தாத்தா, நான் இன்னைக்கு முடி வெட்டிக்கல, உங்களுக்கு என்ன சாப்பிட வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
அப்படியா? ஏன் நீ முடி வெட்டிக்கல?
முடி வெட்டுற கடையில இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருந்துச்சு, அதான் நான் முடி வெட்டிக்கல.
கவலைப்படாத, நான் உனக்கு முடி வெட்டி விடுறேன்.
அப்படியா? உங்களுக்கு முடி வெட்டெல்லாம் தெரியுமா? சிசர்லாம் வச்சிருக்கீங்களா?
எனக்கு சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் தெரியும், அதை வச்சு மற்றவங்க ஹேர் ஸ்டைலை மாற்ற முடியும்.
யோ கிழவா, என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் சொன்னது பொய் இல்லை, உண்மையை தான் சொன்னேன்.
நீயே சாப்பாடு வாங்க காசு இல்லாம சின்ன பையன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. இதுல இவர் மந்திரம் போட்டு ஹேர் ஸ்டைல மாத்துவாராம். சரியான புழுகுனியா இருப்பான் புடுக்கு.
ஏன் நீ அப்படி சொல்லாத.
அப்படிதான் சொல்லுவேன். நீ சொல்றது உண்மைனா என் மண்டையில இன்னும் நிறைய முடி வளரவை பாப்போம்.
இரு, உன் மண்டையில இனிமே முடியே முளைக்காத மாதிரி செஞ்சிடறேன். ஆப்ர கடபுற ஆப்ர கடபுற.
என்ன நிஜமாவே முடியெல்லாம் காணாம போச்சு? யோ கிழவா, என்னைய மொட்டையாக்கிட்டீல. இரு, நான் உன்னைய சும்மா விட மாட்டேன்.
மரியாதையா ஓடி போயிரு, இல்லைன்னா பெரிய சாபமா ஏதாவது கொடுத்துருவேன்.
தாத்தா, அப்ப நிஜமாவே நீங்க மந்திரவாதியா?
ஆமா, இரு, உன் ஹேர் ஸ்டைலையும் மந்திரம் போட்டு மாத்துறேன்.
புது ஹேர் ஸ்டைல பாக்குறதுக்கு கண்ணாடி வேணும்ல.
இந்த கண்ணாடியில பாத்துக்கோ.
சரி, எனக்கு இப்போ புது ஹேர் ஸ்டைல் வச்சு விடுங்க.
ஆப்ர கடபுற ஆப்ர கடபுற. என்ன இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கா?
பார்க்க பழம் மாதிரி இருக்கு இந்த ஹேர் ஸ்டைல், எனக்கு இது வேணாம்.
உனக்கு அப்போ என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணும்?
எனக்கு மண்டை ஃபுல்லா புசு புசுன்னு நிறைய முடி இருக்கிற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சு விடுங்க.
ஆப்ர கடபுற ஆப்ர கடபுற.
இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கா?
எனக்கு பிரவுன் கலர் முடி வேணாம்.
வேற என்ன கலர் முடி வேணும்?
எனக்கு எல்லா கலரும் இருக்கிற மாதிரி ஒரு வானவில் ஹேர் ஸ்டைல் வச்சு விடுங்க.
ஆபர கடபர ஆபர கடபர.
இந்த ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கே.
இந்த மண்டையோட வீட்டுக்கு போனா உங்க அம்மா திட்ட மாட்டாங்களா?
ஆமால, இந்த மண்டையை என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிச்சிட்டு வந்து உங்ககிட்ட வேற ஹேர் ஸ்டைல் மாத்திக்கிறேன், ஓகேவா?
ம் ஓகே.
என்னடா சொல்ற?
ஆமாடா, நிஜமாவே ஒரு சாமியார் தான் மந்திரம் போட்டு எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் வச்சு விட்டாரு.
நம்பவே முடியல.
அந்த சாமியாரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. எங்களையும் அவர்கிட்ட கூட்டிட்டு போறியா? ம் சரி, கூட்டிட்டு போறேன். தாத்தா இந்தாங்க, நீங்க சாப்பிட்றதுக்காக பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றி குட்டி பசங்களா.
இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வானவில் ஹேர் ஸ்டைல் வச்சு விடுறீங்களா?
எல்லாரும் வானவில் ஹேர்ஸ்டைல் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு நாங்க ஹோலி கொண்டாட போறோம்.
ம் சரி. ஆப்ர கடபுர ஆப்ர கடபுர.
உங்க ஹேர் ஸ்டைலும் மாறிடுச்சு. சூப்பரோ சூப்பர். ஹே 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 ஹே. கலர் அடிச்சது போதும், வாங்க போய் ட்ரம்ஸ் வாசிப்போம்.